வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து குற்ற வழக்கு தொடர்பு துறையிலிருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். இதற்கான மாத சம்பளம் 15,700 ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. குறைந்தபட்ச வயது வரம்பு 18, அதிகபட்சம் general category 32, BC, BCM, MBC and DNC கேண்டிடேட்க்கு 34 வயதுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் 37 வயதுக்குள்ளே இருக்கணும். அதர் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு ப்ரையாரிட்டினா ஜென்ரல் கேட்டகரிக்கு 1 வேக்கன்சி வந்து பார்த்தாங்க ப்ரையாரிட்டியாக இருக்குது. அரசு விதிகளின் படி தான் இந்த வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாவே இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வரக்கூடிய 5/1/2023 அன்று மாலை 5:45க்குள்ளே பூர்த்தி செய்து அனுப்பணும். சில கண்டிஷன்ஸு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்தியர், அதாவது இந்தியன்ஸாக வந்து இருக்கணும். அதே மாதிரி சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் நபராக இருக்கீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழும் அதற்கான நகல் மற்றும் அசல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வச்சுருக்கணும். ஓகேங்களா? எப்போ நேர்காணல் ஒன்று கண்டிப்பாக கொண்டு வரணும். நேற்றுக்கான இன்டர்வியூக்கு வரும்போது 8th pass பண்ணியிருக்கீங்க அப்படின்னுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட நீங்கள் என்னெல்லாம் அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய மதிப்பெண் சான்றிதழ், அதாவது மார்க் ஷீட்ஸு, ஏஜுக்கான டிசி இருக்குங்களே அது ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணலாம். அப்புறம் இனம், அதாவது உங்களோட ஜாதி சான்றிதழ், இதர சர்டிஃபிகேட் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குது, நீங்கள் ப்ரையாரிட்டி கேட்கணும் நபராக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணணும். மறக்காமல் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண ஜெராக்ஸையும் அட்டாச் பண்ணிடுங்க. ப்ளஸ் ஆதார் கார்டு, இது அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். யாருக்காவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். So recent passport size photo ஒட்டி உங்களோட நேமு, உங்கள் ஃபாதர் நேமு, இல்லை கேட்கக்கூடிய விவரங்களை எல்லாமே முழுமையாக ஃபில் பண்ணிடுங்க. அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண கார்டு இருந்தாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணுங்க. அதில் கேட்கக்கூடிய பதிவெண், நாள், புதுப்பிக்க வேண்டிய நாள் எல்லாமே கேட்குறாங்க. ப்ளஸ் இருப்பிடச் சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணி இருப்பிடச் சான்றிதழை வாங்கிக்கோங்க. இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை எண், குடும்ப அட்டை எண், ஸோ ஏதாச்சும் இருந்தாலும் ஒரு ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. ப்ளஸ் தற்போது இருக்கக்கூடிய அட்ரஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு மறக்காமல் சிக்னேச்சர் போட்டு டேட் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ மறக்காமல் வரக்கூடிய 5/1, ஜனவரி மாதம் வரக்கூடிய புது ஆண்டு 5/1க்குள்ளே உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும். கண்டிப்பாக சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் நபராக இருக்கீங்கன்னா இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, நம்பர் 5, காமராஜர் சாலை, சென்னை 600005 அப்படின்ற அட்ரஸ்க்கு ஜனவரி 5ஆம் தேதிக்குள்ளே அன்று மாலை 5:45க்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் தபால் மூலிமா வந்து அனுப்பிச்சணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் வசிக்கும் நபராக இருக்கணும். இதில் கொடுக்கப்பட்ட விவரத்தில் நீங்கள் உங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது சென்னை மாவட்டத்தில் வசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.